வன்முறையை தூண்டி விடுவார்கள் என்று காவல்துறை வழக்கமா அவன் அவனை காப்பாத்திக்கணும்ல, அதனால வழக்கமா சொல்லுவான். அப்படியாப்பா நீங்க சட்டம் ஒழுங்கை காப்பாத்திட்டீங்க? இல்ல, காவல்துறைக்கு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் அவ்வளவு அக்கறையா? சரி, அவ்வளவு அக்கறை பட்டுட்டீங்கல்ல, அவ்வளவு அக்கறை பட்டுட்டீங்கல்ல, சட்டம் ஒழுங்குதான் என்னத்தை நீங்க காப்பாத்திட்டீங்க? நான் கேட்கிறேன், சேந்தமங்கலம் காவல்துறையை பார்த்தே கேட்கிறேன், நாமக்கல் மாவட்ட காவல்துறையை பார்த்தே கேட்கிறேன், தமிழ்நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கை சரிவர பேணி காக்காத ஒரு மாவட்ட காவல்துறை இருக்கிறது என்று சொன்னால் அது நாமக்கல் மாவட்டத்துடைய காவல்துறை தானே. பகிரங்கமா சொல்ல முடியும். என்ன, நாகை திருவள்ளுவன் வர்றாரு, நாமக்கல்ல இளைஞர்கள், அது வடுகப்பட்டி இளைஞர்களா இருக்கலாம், நாமக்கல் மாவட்ட இளைஞர்களா இருக்கட்டும், ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு இனம், எல்லா உரிமைகளையும் பறிகொடுத்து நிற்கிற ஒரு சமுதாயம், அவனுக்கான ஒரு தலைவனை பார்க்கிற போது எழுச்சியில ஆட்டம் ஆடத்தானே செய்வான், விசில் அடிக்கத்தானே செய்வான், ஊர்வலம் போகத்தானே செய்வான். அதுல என்னடா உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு? அப்படியே நாமக்கல் டவுன்ல ஒரு போலீஸ்காரர் வர்றாரு, சுத்தி வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்து என்ன பண்ண போற? வீடியோ எடுத்து என்ன பண்ண போற? இங்க நிக்கிறோம், சுத்தி போட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான். நான் கேட்கிறேன், ஒரு பல நூறு ஆண்டு காலமாக அடிமை கடந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் கூனி குறுகி இருந்தக்கூடிய நிலையிலிருந்து தலை நிமிர்றான். இன்னைக்கு தாண்டா தலை நிமிர்றான். அது உங்களுக்கு பிடிக்கலையா? அதுல உங்களுக்கு பிரச்சனையா? ஆனால் ஒன்றை சொல்கிறேன், ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த நான் நிமிர நினைக்கிறேன். என்னுடைய நிமிர்வுக்கு எவன் தடையாக இருந்தாலும் அந்த தடையை அடித்து நொறுக்குவதுதான்.